நண்பர்களே, உங்கள் திரையில் திடீரென மின்னிய இந்த வீடியோ வெறும் தற்செயல் நிகழ்வு அல்ல என்பதை உங்கள் ஆழமான உணர்வால் அறிந்து கொள்ளுங்கள். இது பிரபஞ்சத்தின் உன்னத திட்டம். உங்கள் வாழ்வின் உண்மையான பொன்மயமான பாதையை உங்களுக்கு காட்ட உங்களை நாடி வந்த ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தியின் உறுதியான அழைப்பு. நீங்கள் அடுத்த நொடியில் கேட்கப்போகும் ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் வாழ்க்கையின் திசைமாறிய திருப்புமுனையாக அமையக்கூடும். கவனச்சிதறலுடன் இதை பாதியிலேயே விட்டுவிடாதீர்கள். ஏனென்றால் இது பிரபஞ்சம் அதன் முழுமையான ஆற்றலுடன் உங்களுக்கு மிக நெருக்கமாக வந்திருக்கும் அதிசய தருணம். பிரபஞ்சம் ஒருபோதும் எவ்வித காரணமும் இல்லாமல் எந்தவொரு சிக்னல்களையும் சிக்னல்ஸ் அனுப்புவதில்லை. இன்று உங்களுக்கு இந்த வீடியோ தோன்றினால் அதன் பொருள் மிகத் தெளிவு, நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள். நீங்கள் இனிமேலும் தாமதிக்கக்கூடாத ஒரு ஆத்மா. ஒரு கண்ணுக்குத் தெரியாத ஆனால் சக்தி வாய்ந்த அலை உங்களை மீண்டும் மீண்டும் ஈர்க்கிறது. ஆனால் உங்கள் பயம், சந்தேகம் அல்லது கடந்த காலத்தின் துயரமான அனுபவங்கள் காரணமாக உங்களையே நீங்கள் கட்டிப்போட்டு தடுத்துக் கொள்கிறீர்கள். ஆனால் இன்று பிரபஞ்சம் உங்களை விழிப்படையச் செய்ய முடிவெடுத்துவிட்டது. இன்று உங்களை உங்கள் உண்மையான ஒளிமயமான சுயத்துடன் இணைக்கிறது. இந்த வீடியோ ஒரு சாதாரண வீடியோ அல்ல, இது உங்கள் வாழ்க்கைக்கான புதிய விடியல். இதில் உள்ள ஒவ்வொரு சொல்லும் பிரபஞ்சத்திடமிருந்து உங்களுக்கு வந்த நேரடி ரகசிய கடிதம். இதை கவனமாக காத்துக்கொள்ளுங்கள். எப்போதாவது நீங்கள் உங்கள் பாதையை விட்டு விலகி வழிதவறியதாக உணர்ந்தால் இந்த வீடியோவை மீண்டும் கேளுங்கள். ஏனென்றால் பிரபஞ்சத்தின் இந்த ஆழமான குரல் ஒருபோதும் தவறாக இருக்காது. இப்போது அது உங்களை தேர்ந்தெடுத்துள்ளது. பிரபஞ்சம் சொல்கிறது, நீங்கள் மிக நீண்ட காலமாக காணாமல் போயிருந்தீர்கள். இந்த உலகின் பரபரப்பான இதயத்தில் எங்கோ உங்களை நீங்களே மறைத்துக் கொண்டீர்கள். ஆனால் இப்போது நீங்கள் யார் என்பதை உங்களுக்கு நினைவூட்ட அந்த புனிதமான நேரம் வந்துவிட்டது. நீங்கள் ஒரு தனி நபர் மட்டுமல்ல. நீங்கள் பிரபஞ்சத்தின் மிக அழகான படைப்பு. உங்களுக்குள் ஒரு சாதாரண கனவை ஒரு மாபெரும் அதிசயமாக நிஜமாக்கும் திறன் ஒளிந்து கிடக்கிறது. இந்த வீடியோவில் உள்ள வார்த்தைகள் உங்களுக்காக மட்டுமே. இவை வேறு யாருக்கும் அவ்வளவு எளிதில் புரியாது. ஏனென்றால் இந்த வார்த்தைகள் உங்கள் ஆன்மாவின் ஆழத்துடன் இரத்தத்துடன் பிணைக்கப்பட்டுள்ளன. உங்கள் இதயம் ஏன் மீண்டும் மீண்டும் ஒரு வித்தியாசமான தனித்துவமான பாதையை நோக்கி ஈர்க்கப்படுகிறது என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? பல ஆயிரக்கணக்கான மக்கள் இருந்தும் ஏன் உங்கள் இதயத்தில் ஓர் அளவு கடந்த தனிமையை உணர்கிறீர்கள்? உங்கள் கனவுகளை மற்றவர்கள் ஏன் புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள்? ஏனென்றால் பிரபஞ்சம் உங்களை ஆரம்பத்திலிருந்தே வித்தியாசமாக பிரித்து வைத்துவிட்டது. உங்கள் பாதை சாதாரணமானது அல்ல, உங்கள் விதி வேறு ஒரு தெய்வீக மொழியில் எழுதப்பட்டுள்ளது.
அதனால்தான் உங்கள் பயணத்தின் ஒவ்வொரு அடியும் மற்றவர்களை விட சற்று கடினமானதாகவும் தனிமையாகவும் இருந்தது. ஆனால் இப்போது பிரபஞ்சம் சொல்கிறது, நீங்கள் எவ்வளவு துன்பப்பட்டீர்களோ, அதைவிட பல மடங்கு அதிகமான பலன்கள் இப்போது உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கற்பனை செய்த அந்த பேரன்பு, அந்த மகத்தான வெற்றி, அந்த ஆழமான அமைதி அனைத்தும் இப்போது உங்களை நோக்கி பேரலையாய் வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் உங்கள் இதயம் மிருகத்தனமாக வேகமாய் துடிக்கிறதா? ஏதோ ஒரு பெரிய அதிர்ஷ்டகரமான விஷயம் இப்போதே நடக்கப்போவது போல் உணர்கிறதா? அப்படியானால் ஒரு நொடியும் காத்திருக்க வேண்டாம். ஏனென்றால் இதுதான் நீங்கள் எதிர்பார்த்த அந்த மகத்தான தருணம். உங்களுக்கு மீண்டும் மீண்டும் சில அறிகுறிகள் வந்திருக்கலாம். கடிகாரத்தில் ஒரே எண்ணை திரும்பத் திரும்பக் காண்பது, திடீரென்று ஒரு முக்கிய தருணத்தில் யாரையாவது சந்திப்பது, மீண்டும் மீண்டும் வரும் அதே கனவு. இவை அனைத்தும் வெறும் தற்செயலானவை என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இல்லை. இவை பிரபஞ்சத்திலிருந்து வந்த தொடர்ச்சியான அழைப்புகள். அந்த அழைப்பு இந்த வீடியோவின் மூலம் இப்போது உங்கள் முன் வெளிப்படுகிறது. இப்போது கவனமாக கேளுங்கள், உங்கள் கடந்த காலம் எப்படி இருந்தாலும் சரி, அதில் எத்தனை தவறுகள், எத்தனை தோல்வியுற்ற தருணங்கள், எத்தனை முறிவுகள் இருந்தாலும், அவற்றின் நோக்கம் ஒன்றுதான்: உங்களை இரும்பு போல் பலப்படுத்துவது. வரவிருக்கும் இந்த பேரொளிக்காக உங்களை தயார்படுத்துவது. பிரபஞ்சம் சொல்கிறது, நீங்கள் இப்போது கடந்த காலத்தில் இருந்தவர் அல்ல. நீங்கள் முற்றிலும் மாறிவிட்டீர்கள். இப்போது நீங்கள் ஒரு புதிய, சக்திவாய்ந்த வடிவத்திற்குள் நுழைகிறீர்கள். இங்கே நீங்கள் உங்கள் கனவுகளைக் காண்பது மட்டுமல்ல, அவற்றை நிஜமாக்குவதையும் காண்பீர்கள். ஒரு கணம் நில்லுங்கள். ஒரு ஆழமான மூச்சை உள்ளிழுத்து விடுங்கள். உங்கள் கண்களை மூடிக்கொண்டு, உங்கள் கையை உங்கள் இதயத்தில் வைத்துக்கொண்டு, உங்களிடம் நீங்களே உரக்கச் சொல்லுங்கள். நான் தயாராக இருக்கிறேன். நான் பிரபஞ்சத்தின் திட்டத்தின் ஓர் அங்கம். நான் என் கனவுகளுக்காகவே படைக்கப்பட்டேன். எதுவும் என்னை நிறுத்த முடியாது. நான் என்னை தெளிவாக புரிந்துகொண்டேன். நீங்கள் உங்கள் உள்குரலை கேட்கத் தொடங்கும்போது, இந்த முழு படைப்பும் அதன் அத்தனை சக்தியுடனும் உங்களுடன் நடக்கத் தொடங்கும். இனிமேல் நீங்கள் தனியாக உணரமாட்டீர்கள். இனிமேல் உங்கள் ஒவ்வொரு அடியிலும் பிரபஞ்சம் உங்களுடன் இருக்கும். உங்கள் ஒவ்வொரு எண்ணமும், ஒவ்வொரு உணர்வும், ஒவ்வொரு கனவும் இப்பொழுது உங்களை நோக்கி வேகமாக வந்து கொண்டிருக்கிறது என்று பிரபஞ்சம் சொல்கிறது. உங்களுக்குள் மறைக்க முடியாத எல்லையற்ற சக்தி இருப்பதால் உங்களை தேர்ந்தெடுத்தது. நீங்கள் இந்த உலகில் ஒரு மாற்றத்தைக் கொண்டுவர வந்துள்ளீர்கள். அந்த மாற்றம் உங்கள் சொந்த வாழ்க்கையில் இருந்துதான் தொடங்குகிறது. இப்பொழுது அந்த கதவை திறக்கும் நேரம் வந்துவிட்டது. அதன் பின்னால் உங்கள் புதிய பிரம்மாண்டமான தொடக்கம் உள்ளது. நீங்கள் இப்போது அந்த பயணத்தில் அடியெடுத்து வைத்துள்ளீர்கள். இனிமேல் பின்வாங்கும் வாய்ப்பு இல்லை. இனி அற்புதங்கள், அன்பு, ஒளி மற்றும் ஆன்மாவின் முழுமை மட்டுமே இருக்கும். இந்த வார்த்தைகள் உங்கள் இதயத்தை தொடுகின்றனவா? உங்கள் கண்களில் நீர் அரும்புகிறதா? இவை அனைத்தும் உங்களுக்காகவே என்று தோன்றுகிறதா? அப்படியானால் நீங்கள் பிரபஞ்சத்தின் அழைப்பை கேட்டுவிட்டீர்கள் என்பதை உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது இதை ஒத்தி வைக்க வேண்டாம். மீண்டும் அந்த இருளுக்குள் சென்று உங்களை நீங்களே தடுத்து நிறுத்தாதீர்கள்.
உங்களுக்குள் பிரபஞ்சம் ஏற்றிய என் ஒளியை பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் மனம் திடீரென அமைதியடையும்போது, எல்லாம் நின்றுவிட்டது போல் உணரும்போது, அதுவே பிரபஞ்சம் உங்களுக்கு மிக அருகில் வந்த தருணம். உங்களுக்குள் இருக்கும் சக்தி பிரபஞ்சத்தின் அலைகளுடன் இணைகிறது. உங்கள் எண்ணங்களின் சாராம்சம் இப்போது ஒரு அசுர சக்திக்கு வந்துள்ளது. அது உங்களுக்காக புதிதாக ஒன்றை உருவாக்கப் போகிறது என்று பிரபஞ்சம் இப்போது உங்களிடம் சொல்கிறது. நீங்கள் தனிமையாக உணர்ந்த விஷயங்கள், உங்கள் இதயத்தில் மறைந்திருக்கும் ஆசைகள், இப்போது அவற்றை வெளிவரவிடுங்கள். ஏனென்றால் நேரம் வந்துவிட்டது. உங்கள் ஒவ்வொரு கண்ணீரும் ஒவ்வொரு உடைவும் வீண்போகவில்லை. இனி பொறுத்துக்கொள்ள முடியாது என்று நீங்கள் உங்களிடம் சொல்லிக்கொண்ட அந்தச் சிறப்பு தருணம் உண்மையில் உங்களுக்குள் இருக்கும் சக்தியை எழுப்பியது. சில சமயங்களில் உங்களுக்கு அப்படி தோன்றும், எல்லாம் முடிந்துவிட்டது போல. ஆனால் பிரபஞ்சத்திற்கு தெரியும், நீங்கள் இப்போது ஒரு மகத்தான திருப்பத்தில் இருக்கிறீர்கள். அந்த திருப்பத்திற்குப் பிறகு நீங்கள் நீண்ட நாட்களாக அடைய விரும்பிய இடத்திற்கு செல்வீர்கள். உங்கள் பயம் இனி உங்கள் பாதுகாப்பு கவசம் அல்ல. உங்கள் கடந்த காலம் இனி உங்கள் சங்கிலிகள் அல்ல. பிரபஞ்சம் இப்போது உங்களுடன் தானாகவே நடக்கத் தொடங்குகிறது. உங்களை புரிந்துகொள்ளாதவர்கள், உங்கள் இதயத்தை உடைத்தவர்கள், இனி உங்கள் வரவிருக்கும் கதையின் ஒரு பகுதியாக இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் பிரபஞ்சம் இப்போது உங்கள் வாழ்க்கை வரலாற்றை தானே எழுதுகிறது. உங்கள் ஒவ்வொரு எதிர்மறை அனுபவமும் இப்போது நேர்மறையான மாற்றங்களின் விதையாக மாறியுள்ளது. ஒருவேளை உங்கள் தற்போதைய நிலை இன்னும் போராட்டங்களால் நிறைந்திருக்கலாம். ஆனால் இனி அதிக நேரம் இல்லை. சில கண்ணுக்குத் தெரியாத அதிர்ஷ்டகரமான சக்திகள் உங்கள் பக்கம் வரப்போகின்றன. உங்கள் ஆன்மாவின் அழைப்பு இப்போது கேட்கப்பட்டது. நீங்கள் எதிர்பார்த்த காதல், அங்கீகாரம், அற்புதம் இப்போது மெதுவாக உங்களை நோக்கி வருகிறது. பிரபஞ்சம் இப்போது உங்களுக்கு மீண்டும் மீண்டும் சிக்னல்களை அனுப்புகிறது. நீங்கள் நூற்று பதினொன்று ஐ அடிக்கடி பார்க்கிறீர்கள். ஒரு பெயர் அல்லது பாடல் திடீரென்று கேட்கிறது. அல்லது ஒரு பழைய விஷயம் திடீரென்று நினைவுக்கு வருகிறது. இவை அனைத்தும் தற்செயலானவை அல்ல. இந்த சிக்னல்கள் மூலம் பிரபஞ்சம் உங்களை எழுப்புகிறது என்றால், உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பம் வரப்போகிறது என்று அர்த்தம். இந்த மாற்றம் சாதாரணமானது அல்ல. இது உங்கள் ஒட்டுமொத்த வாழ்க்கையின் திசையையே மாற்றும். கண்ணாடியில் பார்த்து, நான் ஒருவேளை ஒருபோதும் வெற்றி பெற மாட்டேன் என்று நினைத்த நபர், இப்போது பிரபஞ்சத்தின் திட்டத்தில் மையமாகிவிட்டார். உங்களுக்கு இப்போது நடக்கப்போவது நடக்க வேண்டியதுதான். பிரபஞ்சத்தின் திட்டம் உங்கள் சாதாரண கற்பனைக்கு அப்பாற்பட்டது. நீங்கள் தாமதமாகிவிட்டதாக நினைக்கிறீர்கள். ஆனால் பிரபஞ்சம் யோசிக்கிறது, இதுதான் சரியான நேரம். இப்பொழுது நீங்கள் கடந்து செல்லும் பாதைகள் உங்கள் ஆன்மாவின் நோக்கம் மறைந்திருக்கும் இடத்திற்கு உங்களை அழைத்துச் செல்லும். பிரபஞ்சம் உங்களுள் பற்ற வைத்த நெருப்பை இனி யாராலும் அணைக்க முடியாது. இந்த வீடியோ வெறும் வீடியோ அல்ல. இது பிரபஞ்சத்திடமிருந்து உங்களுக்கு வந்த ஒரு உன்னத அழைப்பு. அப்யூவர் இப்போது உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் உங்களை இங்கு கொண்டு வந்த அந்த சக்திவாய்ந்த ஆர்வத்திற்கும்.
ஒரு வாக்குறுதி அளியுங்கள். நீங்கள் நிற்க மாட்டீர்கள். பின்வாங்க மாட்டீர்கள். இனிமேல் நீங்கள் அன்பு, நம்பிக்கை மற்றும் தைரியத்துடன் மட்டுமே வாழ்வீர்கள். இந்த வீடியோ சாதாரணமானது அல்ல. இது உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய ஆரம்பம். இதில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் பிரபஞ்சத்திலிருந்து உங்களுக்கு வந்த ஒரு பொக்கிஷ கடிதம். இதை கவனமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எப்போதாவது நீங்கள் வழிதவறியது போல் உணர்ந்தால் இந்த செய்தியை மீண்டும் கேளுங்கள். ஏனென்றால் பிரபஞ்சத்தின் இந்த குரல் ஒருபோதும் தவறாக இருக்காது. அது இப்போது உங்களை தேர்ந்தெடுத்துள்ளது. மிகவும் ஆழமாக, மிகவும் அமைதியாக. ஒரு சக்தி இன்று ஏதோ ஒன்றை தீர்மானிக்கிறது. அந்த முடிவில் உங்கள் பெயர் அழைக்கப்பட்டுள்ளது. நான் சும்மா சொல்லவில்லை. சில இரவுகள் அப்படிப்பட்டவை. ஒரு நபர் தனது வாழ்க்கை ஒரு புதிய திசையில் செல்கிறது என்பதை அப்போது உணர முடியாது. ஆனால் பின்னர் திரும்பிப் பார்க்கும்போது அது அந்த இரவில் இருந்துதான் தொடங்கியது என்று தெரிகிறது. இந்த இரவு அப்படிப்பட்டது. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கான காரணம் ஒருவேளை உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் இனிமேல் நான் சொல்லப்போவது இந்த இரவு எவ்வளவு சிறப்பானது என்பதையும். உங்கள் பெயர் ஏன் இதில் பதிவு செய்யப்படும் என்பதையும் உங்களுக்கு புரிய வைக்கும். சில சமயங்களில் நாம் நம் வாழ்வில் மிகவும் சிக்கிக்கொள்கிறோம். நமக்கு தெரிவது இருள் மட்டுமே, வழி இல்லை, நம்பிக்கை இல்லை. ஆனால் ஒவ்வொரு மனிதனின் வாழ்விலும் ஒரு இரவு வரும். அந்த இரவு பிரபஞ்சத்திற்காக ஒரு புதிய கதையை எழுதத் தொடங்கும். எந்த ஆரவாரமும் இருக்காது. சத்தம் இருக்காது. வானத்தில் பட்டாசு வெடிக்காது. எல்லாம் மிக அமைதியாக நடக்கும். ஆனால் அந்த அமைதியில் எழுதப்படும் சில வரிகள் வரும் காலத்தில் உங்கள் வாழ்க்கையின் இதயத் துடிப்புகளாக மாறும். இன்று இரவு அப்படிப்பட்டதா? உங்கள் மனம் அமைதியற்று இருக்கிறதா? நீங்கள் திடீரென்று ஆழமான சிந்தனைகளில் மூழ்கிவிட்டதாக உணர்கிறீர்களா? ஏதோ நெருங்கி வருவதாக உணர்கிறீர்களா? ஆனால் அதை வார்த்தைகளில் வெளிப்படுத்த முடியவில்லையா? அப்படியானால் நம்புங்கள். உங்கள் பெயர் அந்த புனிதமான எழுத்தில் இன்று பதிவு செய்யப்படும். ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் பிரபஞ்சம் ஒரு நேரத்தை அளிக்கிறது. அப்பொழுது அது ஆத்மாவை எழுப்புகிறது. தூசியை தட்டி புதிய வெளிச்சத்தை நோக்கி வழிநடத்துகிறது. இந்த நேரம் அனைவருக்கும் கிடைப்பதில்லை. இன்று வாசிக்கப்படுவது பல பிறவிகளின் பயணத்திற்கான பதில். உங்களுக்கு தெரியாமல் பல துன்பங்களைச் சகித்தீர்கள். நீங்கள் தகுதியான உறவுகளின் பற்றாக்குறை, நீங்கள் கனவு கண்ட கனவுகளின் சிதைவு, மற்றும் ஒவ்வொரு இரவும் உங்களை தூங்கவிடாமல் செய்த கேள்விகளின் சுமை. ஆனால் இந்த இரவு அந்த துன்பங்கள் அனைத்திற்கும் கணக்கு தீர்க்கப்படுகிறது. முதல் முறையாக உங்கள் பெயருக்கு முன் பிரபஞ்சம் ஒரு வார்த்தையை சேர்த்தது, முழுமை. இனி உங்கள் பகுதியில் முழுமையின்மை இருக்காது. எது போக வேண்டுமோ அது போய்விட்டது.
எது நின்றுவிட்டதோ அது இப்போது மீண்டும் பாயத் தொடங்குகிறது. நீங்கள் இழந்த இடத்தில் இப்போது புதியது முளைக்கும். நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம், ஒரே இரவில் எல்லாம் எப்படி மாறும்? ஆனால் இதுதான் பிரபஞ்சத்தின் சிறப்பு. அது கொடுக்கும்போது ஒரே நேரத்தில் கொடுக்கும். மெதுவாக அல்ல, குறைவாக அல்ல, ஒரு புயல் போல கொடுக்கும். ஆனால் அந்த புயல் வெளியே அல்ல, உங்களுக்குள் வரும். இப்போது நீங்கள் திடீரென்று கவனிக்கத் தொடங்குவீர்கள், நீங்கள் கற்பனை செய்த விஷயங்கள் இப்போது உங்களை ஈர்க்கின்றன. உங்கள் மனம் அமைதியாக இருக்கும், ஆனால் உங்கள் சக்தி வேகமாக இருக்கும். உங்கள் வார்த்தைகளில் நேர்மை இருக்கும். உங்கள் கண்களில் ஒரு பிரகாசம் இருக்கும். மக்களின் உண்மையான முகங்கள் உங்களுக்கு தெளிவாக தெரியும். உங்கள் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயத்தில் கதாபாத்திரங்களாக இருக்கும் நபர்களை நீங்கள் சந்திப்பீர்கள். இன்று இரவு ஒரு புதிய கதை எழுதப்படுகிறது. மேலும் அந்தக் கதையில் நீங்கள் முக்கிய கதாபாத்திரமாக இருக்கிறீர்கள். நீங்கள் ஒரு துணை பாத்திரம் அல்ல. நீங்கள் இப்போது கதையின் மையத்தில் இருக்கிறீர்கள். இந்த மாற்றம் உங்கள் உள்ளே இருந்து தொடங்குகிறது. உங்கள் மனம் இனி பின்வாங்க விரும்பவில்லை. உங்களை உடைத்தவற்றை நீங்கள் இனி மீண்டும் செய்ய விரும்ப மாட்டீர்கள். இப்போது நீங்கள் உங்கள் ஆன்மாவிற்கு திருப்தி அளிக்கும் காரியங்களைச் செய்யத் தொடங்குவீர்கள். நீங்கள் இனி வெறும் வாழ்வதற்காக வாழ மாட்டீர்கள், முழுமையாக அனுபவிப்பதற்காக வாழ்வீர்கள். இந்த செயல்பாட்டில் நீங்கள் கொஞ்சம் தனிமையாக இருக்கலாம். ஏனென்றால் பிரபஞ்சம் ஒரு ஆன்மாவை புதிதாக உருவாக்கும் போது முதலில் அது ஆன்மாவை அனைவரிடமிருந்தும் விலக்கி வைக்கிறது. மக்கள் உங்களை தவறாக புரிந்து கொள்ளலாம். சிலர் உங்களுடன் இருப்பதை நிறுத்திவிடுவார்கள். நீங்கள் உங்களையே கேட்டுக்கொள்ளலாம், நான் சரியான திசையில் செல்கிறேனா என்று. ஆனால் சில நாட்களுக்குப் பிறகு உங்களுக்கு பதில் கிடைக்கும். ஒரு சந்திப்பு, ஒரு செய்தி, ஒரு வாய்ப்பு. அனைத்தும் தெளிவுபடுத்தும். இன்றிரவு அந்த விதை நடப்படுகிறது. நாளை காலை நீங்கள் அதே இடத்தில் இருக்கலாம். ஆனால் உங்களுக்குள் ஏதோ ஒன்று மாறிவிடும். உங்கள் சிந்தனை முறை மாறும். உங்கள் பார்வை மாறும். மெதுவாக உங்கள் உலகமும் மாறும். ஒரு காலம் இருந்தது. நீங்கள் நினைத்தீர்கள், ஒருவேளை இது எனக்கு இல்லை. நான் ஒருவேளை மற்றவர்களின் கதைகளில் ஒரு பகுதி மட்டுமே என்று. ஆனால் இப்போது நீங்கள் ஒரு கதையாக மாறப்போகிறீர்கள். பிரபஞ்சத்தின் இந்த பக்கத்தில் இன்று ஒரு புதிய ஆரம்பம் நடக்கிறது. அதன் மேல் எழுதப்பட்டுள்ளது. இந்த ஆன்மா இப்போது தயாராக உள்ளது. இதை அதன் வழியில் அனுப்புங்கள். இப்போது ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ளுங்கள், மாற்றம் நடக்கிறது. ஆனால் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் விரும்பியது இப்போது உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. ஆனால் நீங்கள் பயந்து மீண்டும் பின்வாங்கினால், உங்கள் பழைய அடையாளத்தை உறுதியாக பிடித்துக் கொண்டால், இந்த வரிகள் முழுமை அடையாமல் போய்விடும். இன்றிரவு ஏதோ பெரியது எழுதப்படுகிறது.
உங்கள் பெயர் அதில் சேர்க்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் இப்போது நீங்கள் உங்களை இழக்கவிட மாட்டீர்கள். நீங்கள் இந்த பூமியில் எந்த நோக்கத்திற்காக பிறந்தீர்களோ, அந்த ஆன்மாவாக மாறப்போகிறீர்கள். ஏன் உங்கள் பெயர் இந்த கதையில் பதிவு செய்யப்படுகிறது? ஏனென்றால் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் ஒரு கணம் நிச்சயமாக கிடைக்கும். அப்போது பிரபஞ்சம் சொல்லும், இப்பொழுது உன் நேரம் வந்துவிட்டது. ஆனால் இந்த குரல் மிகவும் மென்மையாக இருக்கும். நீங்கள் கவனம் செலுத்தவில்லை என்றால் அது தவறிவிடும். அது சத்தத்தில் மூழ்கிவிடும். அது மிகவும் உண்மையானது. அதை நம்ப பயமாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நீங்கள் இந்த குரலை கேட்டால், அது தற்செயலானது அல்ல. அது ஒரு அடையாளம். இன்று இரவு ஏதோ பெரியது தீர்மானிக்கப்படும். உங்களுக்குள் இந்த கவலை, இந்த ஈர்ப்பு இருந்தால், அதற்கு காரணம் ஒன்றே ஒன்றுதான், உங்களுடன் ஏதோ அசாதாரணமான ஒன்று நடக்கப் போகிறது. நீங்கள் குழந்தையாக இருந்தபோது உங்கள் மனதில் எத்தனை கனவுகள் இருந்தன என்பது நினைவிருக்கிறதா? உங்கள் கற்பனையில் உங்களை உயரமான சிகரங்களில் பார்த்தீர்கள். பறந்து, பிரகாசித்து, யாரையாவது காப்பாற்றி. உங்களை நீங்களே நிரூபித்துக் கொண்டீர்கள். ஆனால் காலம் கடந்துவிட்டது. உலகம் அந்த கனவுகளை உங்களிடமிருந்து பறித்துவிட்டது. ஆனால் பிரபஞ்சம் பறிக்கவில்லை. நீங்கள் மீண்டும் உங்கள் உண்மையான வடிவத்திற்கு திரும்பும் வரை, பிரபஞ்சம் அந்த கனவுகளை பாதுகாத்தது. நீங்கள் கவனிப்பீர்கள், இதுவரை உங்களை துன்புறுத்திய விஷயங்கள் இனி உங்களை பாதிக்காது. மக்கள் அப்படியே இருப்பார்கள், ஆனால் அவர்களின் வார்த்தைகள் இப்போது உங்கள் உள்ளே குத்திச் செல்லாது. துன்பங்கள் அப்படியே இருக்கும், ஆனால் அவை இப்போது உங்களை உடைக்காது. ஏனென்றால் நீங்கள் இப்போது உள்ளிருந்து மாறுகிறீர்கள். இந்த மாற்றம் மேற்பரப்பில் நடக்கும் ஒரு சிறிய விஷயம் அல்ல. இது ஆன்மாவின் மட்டத்தில் நடக்கிறது. நீங்கள் சிந்திப்பீர்கள், இது ஏன் நடக்கிறது என்றால், பிரபஞ்சம் இப்போது உங்களை ஒரு புதிய அத்தியாயத்திற்காக தேர்ந்தெடுத்துள்ளது. மேலும் அந்த அத்தியாயம் இப்போது தொடங்கிவிட்டது. இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் தெளிவாக இருக்காது. பாதை மங்கலாகத் தோன்றலாம். இனி என்ன செய்ய வேண்டும், எங்கு செல்ல வேண்டும், யாரை நம்ப வேண்டும் என்று உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் குழப்பமும் ஒரு அறிகுறிதான். பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கைக் கதையை மீண்டும் எழுதுகிறது. ஒவ்வொரு புதிய தொடக்கத்திலும் பழைய விஷயங்கள் நிலையற்றதாக மாறும். இதுவே மாற்றத்தின் இரவு. நீங்கள் இவை அனைத்திற்கும் இடையில் அமைதியாக இருந்தால், நீங்கள் அதிர்ஷ்டசாலி. ஏனென்றால் இந்த இரவு ஒரு சாதாரண தேதி அல்ல, இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை. ரயில் தண்டவாளத்தில் திடீரென திசை மாறியது போல, உங்கள் வாழ்க்கையின் திசை இந்த நாளிலிருந்து மாறுகிறது. உங்கள் இலக்கு இனி பழையதாக இருக்காது. இப்பொழுது உங்களுக்கு ஒரு வேலை ஒப்படைக்கப்படும். அதை உங்களால் மட்டுமே செய்ய முடியும். நீங்கள் இப்போது உங்கள் ஆன்மாவுக்காக நீங்கள் இந்த பூமியில் பிறந்தீர்கள். அந்த நபராக மாறப்போகிறீர்கள். ஆகவே இந்த இரவு உங்களுக்கு தனிமையாக தோன்றினால் பயப்பட வேண்டாம்.
ஏனென்றால் பிரபஞ்சம் முதலில் தனது பிரதிபலிப்பு ஆன்மாக்களை இதயத்திலிருந்து பிரிக்கும். அதனால் அவர்களின் ஆசீர்வாதம் வரும்போது எந்த சத்தமும் குழப்பமும் இருக்காது. உண்மை மட்டுமே இருக்கும். உங்கள் பெயர் ஒரு புதிய கதையின் முதல் பக்கத்தில் எழுதப்பட உள்ளது. ஒருவேளை இன்று இரவு நீங்கள் மிகவும் சாதாரணமாகச் செலவிடுகிறீர்கள். ஒரு அறையில் தனியாக போனில் ஸ்க்ரோல் செய்து கொண்டோ அல்லது ஜன்னல் வழி நிலாவை பார்த்து கொண்டோ இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு தெரியாது. இந்த தருணம் எங்கோ தூரத்தில் ஒரு சக்தி உங்கள் பெயருக்கு முன்னால் ஒரு புதிய எதிர்காலத்தை எழுதுகிறது. மற்றும் அந்த எதிர்காலம் உங்கள் கற்பனைக்கு அப்பாற்பட்டது. இப்போது கேள்வி என்னவென்றால், நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள் என்பது கேள்வி அல்ல. நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறீர்களா? ஏனென்றால் பிரபஞ்சம் கொடுக்கும்போது அது உங்கள் சாதாரண நிலைக்கு ஏற்ப கொடுக்காது. அது உங்கள் ஆன்மாவின் உயர்ந்த திறனுக்கு ஏற்ப கொடுக்கும். அது உங்களை உங்கள் நிலையுடன் அல்ல, உங்கள் ஆன்மாவின் பிரகாசத்துடன் அளவிடுகிறது. மற்றும் இந்த இரவு அந்த பிரகாசம் தெரிகிறது. உங்கள் கைகள் இப்போது காலியாக இருக்கலாம். ஆனால் உங்கள் இதயம் நிறைந்துள்ளது. நீங்கள் விரும்பியது எதுவுமே இப்போது உங்களிடம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உங்களை சுற்றி சுழலும் சக்தி அனைத்தையும் மாற்றும். உங்கள் ஆன்மாவுக்கு நீங்கள் இந்த பூமியில் முதல் முறையாக அடியெடுத்து வைத்ததிலிருந்து அழைப்பு வருகிறது. உங்கள் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள், ஒரே அடியாக உடைந்த உறவுகள், காரணமில்லாத இழந்த விஷயங்கள், திரும்ப திரும்ப ஒரே நிலையில் சிக்குவது. இவையெல்லாம் அறிகுறிகள். நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கும் நிலைக்கு வர, நீங்கள் யார் என்று உங்களுக்கு நினைவூட்டுவதற்கான இந்த அறிகுறிகள். நீங்கள் நினைக்கிறீர்கள், இது மற்றொரு சாதாரண நாள், மற்றொரு வீடியோ. ஆனால் உங்கள் ஆன்மாவுக்கு தெரியும், இது சாதாரணமானது அல்ல. இந்த நாள் வேறு, இந்த தருணம் வேறுபட்டது. ஏனென்றால் இன்று நீங்கள் அந்த குரலை கேட்கிறீர்கள். பிறப்பிலிருந்து உங்களுக்குள் இழுக்கும் குரல். ஆனால் உங்களால் அதை அடையாளம் காண முடியவில்லை. உங்கள் வாழ்க்கை அவ்வளவு சாதாரணமானது அல்ல. நீங்கள் இந்த பூமியில் வெறும் வாழ்வதற்காக வரவில்லை. உங்கள் வேலை வெறும் சாப்பிடுவது, சம்பாதிப்பது, ஒரு நாள் மண்ணோடு கலந்து போவது அல்ல. நீங்கள் ஒரு நோக்கத்துடன் வந்தீர்கள். ஒரு பிரம்மாண்ட நோக்கத்துடன் வந்தீர்கள். அந்த நோக்கத்தை அடையாளம் காண இப்போது நேரம் வந்துவிட்டது. உங்களுக்கு நினைவூட்டப்படுகிறது, இப்போது அந்த தருணம் வந்துவிட்டது. அதில் எல்லாம் மாறப்போகிறது. நீங்கள் கடந்த பிறவியில் முழுமை அடையாமல் விட்டுச்சென்ற கர்மங்கள், முழுமை அடையாத பிரார்த்தனைகள், முழுமை அடையாத பயணங்கள், முழுமை அடையாத காதல்கள். இந்த வாழ்க்கையில் அனைத்து முழுமையற்றவைகளையும் பூர்த்தி செய்ய உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. இப்பொழுது பிரபஞ்சம் உங்களைச் சுற்றி ஒரு நிகழ்வுகளின் சங்கிலியை உருவாக்கியுள்ளது. அது உங்களை உண்மையான பாதைக்கு இழுத்து வருகிறது. நீங்கள் விரும்பியதும் விரும்பாததும், நீங்கள் தாங்கிக் கொண்டது மட்டுமல்லாமல், நீங்கள் மிகவும் தனிமையாக இருந்த போதும், அனைவரும் உங்களை விட்டு விலகிய போதும், பிரபஞ்சம் உங்களுடன் இருந்தது.
அது உங்களை அந்த வெற்றிடத்தில் ஒரு சக்தியாக மாற்றியது. அந்தச் சக்தியை நீங்கள் மறந்துவிட்டீர்கள். அந்தச் சக்தியை நீங்கள் அடையாளம் காணும்படி செய்ய. இப்பொழுது அந்தச் சக்தி மீண்டும் விழித்தெழும் நேரம் வந்துவிட்டது. இன்று உங்களைச் சுற்றியுள்ள சக்தி சாதாரணமானது அல்ல. அது எந்த இருளையும் நீக்கவல்லது. உங்கள் கனவுகளை நனவாக்க வல்லது. நம் மனதில் பல கேள்விகள் இருக்கும். நான் சரியாச் செய்கிறேனா? என் உழைப்பு பலன் தருமா? நான் தகுதியானது எனக்கு கிடைக்குமா? இந்த கேள்விகள் உங்கள் ஆன்மாவின் குரல். அது உங்களை அழைக்கிறது. நீங்கள் தயாராக இருங்கள். இப்பொழுது எழுங்கள். உங்களுக்குள் எல்லையற்ற ஆற்றல் உள்ளது. அது உங்களுக்கு ஒவ்வொரு தடையையும் கடக்கும் சக்தியை அளிக்கிறது. அந்த ஆற்றல் உங்கள் எண்ணங்களுக்கு அப்பாற்பட்டது. இந்த குரலின் அர்த்தம் என்னவென்றால், இப்போது உங்கள் பயணம் தொடங்கிவிட்டது. அந்த பயணம் உங்களை உங்கள் கனவுகளை நோக்கியும், நீங்கள் அறிய வேண்டிய உண்மையின் நோக்கியும் அழைத்து செல்லும். உங்கள் வாழ்க்கை ஒரு அழகான கதை. அதில் ஒவ்வொரு அத்தியாயமும் தனித்துவமானது. ஒவ்வொரு மகிழ்ச்சியும், ஒவ்வொரு துயரமும், ஒவ்வொரு போராட்டமும் உங்கள் பயணத்தின் ஒரு பகுதி. இன்று இந்த அழைப்பு உங்கள் கதையில் மிக அழகான அத்தியாயத்தை எழுத உங்களுக்கு வாய்ப்பளிக்கிறது. நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம், இந்த அழைப்பிற்கு நான் தயாரா? எனக்கு அந்த தைரியம் இருக்கிறதா? நான் உங்களுக்கு சொல்ல விரும்புவது என்னவென்றால், ஆம். உங்களுக்குள் அந்தச் சக்தி இருக்கிறது. உங்களுக்குள் அந்த உற்சாகம் இருக்கிறது. அது உங்களை உங்கள் கனவுகளுக்கு நெருக்கமாக்கும். இன்று இந்த அழைப்பு ஒரு அடையாளம் மட்டுமல்ல, ஒரு வாக்குறுதியாகும். உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றியை நோக்கி நீங்கள் அடியெடுத்து வைக்கிறீர்கள் என்று பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்துள்ளது. ஏனென்றால் உங்கள் உள் உண்மையை நீங்கள் புரிந்துகொண்டு, அதை ஏற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். இப்போது நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுதான், உங்கள் ஆன்மாவின் குரலை கேளுங்கள். உங்கள் இதயத்தின் அழைப்பை அடையாளம் காணுங்கள். அந்த அழைப்பிற்கு பதிலளிக்கவும். ஏனென்றால் நீங்கள் பதிலளிக்கும் போது, உங்கள் முழு வாழ்க்கையும் மாறும். உங்கள் எண்ணங்கள், உங்கள் சக்தி, உங்கள் மகிழ்ச்சி அனைத்தும் மாறும். இந்த அழைப்பை நீங்கள் உள்ளே உணரும் பொழுது, உங்களைச் சுற்றியுள்ள இந்த அதிர்வை நீங்கள் கவனிக்கிறீர்கள். அது பிரபஞ்சம் உங்களை செயல்படுத்தத் தொடங்கிவிட்டது என்பதற்கு ஒரு சான்றாகும். நீங்கள் ஒரு திருப்புமுனைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளீர்கள். இங்கிருந்து திரும்பி செல்வது சாத்தியமில்லை. இதுவரை நீங்கள் ஒரு பாதையை தேடிக் கொண்டிருந்தீர்கள். ஆனால் இப்போது பாதை உங்களை தேடும். ஒரு ஆன்மா தனது சக்தியை மறக்கும்போது, பிரபஞ்சம் அதை நினைவூட்ட சிக்னல்களை அனுப்பும். இன்றைக்கு நீங்கள் அந்தச் சிக்னலை எதிர்கொண்டீர்கள். இப்பொழுது ஏதோ நடக்கப் போகிறது. அது உங்கள் வாழ்க்கையில் இதுவரை நடந்ததில்லை. நீங்கள் நினைப்பது அல்ல, நீங்கள் விரும்பியது அல்ல. ஆனால் உங்களுக்காக ஏற்கனவே எழுதப்பட்டது. நீங்கள் இருக்கும் இந்த தருணம் தெய்வீகமானது. நீங்கள் பார்ப்பது வெளியுலகம் மட்டுமே. ஆனால் உங்களுக்குள் நடப்பது ஆன்மாவின் மறுபிறப்பு. நீங்கள் மீண்டும் உருவாக்கப்படுகிறீர்கள். இந்த முறை சமூகம் விரும்பும் நபராக அல்ல. பிரபஞ்சம் விரும்பும் ஆன்மாவாக மாறப்போகிறீர்கள். நீங்கள் அனைவரும் செல்ல முடியாத பாதையில் நடக்க வேண்டும். அதனால்தான் நீங்கள் தடுக்கப்பட்டீர்கள். அதனால்தான் நீங்கள் உடைக்கப்பட்டீர்கள். நீங்கள் மீண்டும் உருவாக்கப்பட்டால் தனித்துவமாக இருக்க வேண்டும்.
இந்த தருணம் சாதாரணமானது அல்ல. இதை புரிந்து கொள்ளுங்கள். இதை அனுபவியுங்கள். ஏனென்றால் இதுதான் அந்த நேரம், பிரபஞ்சம் தானாகவே உங்கள் முன் வந்த நேரம். உங்களைச் சுற்றி நடப்பது வெறும் சூழ்நிலைகள் அல்ல. அது ஒரு உரையாடல். பிரபஞ்சம் உங்களுடன் பேசுகிறது. திறமையின் மூலமும், ஒவ்வொரு தடையின் மூலமும், ஒவ்வொரு கனவின் மூலமும். இப்பொழுது அந்த மொழியை புரிந்து கொள்ள வேண்டும். அது வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டது. வரவிருக்கும் நாட்களில் நடக்கும் விஷயம் உங்களை அசைக்கும். ஆனால் பயப்பட வேண்டாம். அந்த அசைவு உங்களை வீழ்த்துவதற்காக அல்ல. உங்களை உங்கள் வேர்களிலிருந்து பிடுங்கி, நீங்கள் செழிக்கக்கூடிய இடத்திற்கு உங்களை நடவு செய்வதற்காக. அங்குதான் உங்கள் உண்மையான வாழ்க்கை தொடங்கும் இடம். இப்பொழுது அந்த உண்மை உங்கள் முன் வரப்போகிறது. நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கும் தருணத்திலிருந்து, இது வெறும் ஒரு வீடியோ அல்ல என்பதை உணருங்கள். இது பிரபஞ்சம் உங்களுக்கு அனுப்பிய ஒரு செய்தி. ஒரு அழைப்பு. இந்த தருணத்தில் நீங்கள் ஒரு பெரிய மாற்றத்திற்குச் சாட்சியாக நிற்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் எழுதப்படுகிறது. மேலும் இந்த அத்தியாயத்தில் நீங்கள் ஒரு பாத்திரம் மட்டுமல்ல, கதையின் இதயம். இப்போது நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுதான், இந்த சிக்னலை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் இதயத்தில் உள்ள அந்த வலிமையையும் தைரியத்தையும் தழுவிக்கொள்ளுங்கள். நீங்கள் இந்த பூமியில் ஒரு நோக்கத்துடன் பிறந்தீர்கள். அந்த நோக்கம் இப்போது உங்களுக்கு வெளிப்படுத்தப்படும். நீங்கள் கடந்த காலத்தில் எத்தனை முறை உடைந்தாலும், எத்தனை முறை விரக்தி அடைந்தாலும், அந்த தருணங்கள் உங்களை இன்று தயார்படுத்தின. நீங்கள் இதுவரை சந்தித்த ஒவ்வொரு சவாலும், ஒவ்வொரு வலியும், ஒவ்வொரு கண்ணீரும் உங்களுக்குள் ஒரு சக்தியை உருவாக்கின. அந்தச் சக்தி இப்போது வெளிவர தயாராக உள்ளது. பிரபஞ்சம் ஒரு வாக்குறுதியை அளிக்கிறது. இந்த அழைப்பிற்கு நீங்கள் பதிலளித்தால், உங்கள் கனவுகளை நீங்கள் கற்பனை செய்வது மட்டுமல்லாமல், அவற்றை வாழவும் தொடங்குவீர்கள். நீங்கள் ஒரு சாதாரண வாழ்க்கைக்காக பிறக்கவில்லை. நீங்கள் ஒரு அசாதாரண நோக்கத்துடன் இந்த பூமியில் அடியெடுத்து வைத்துள்ளீர்கள். அந்த நோக்கம் இப்பொழுது உங்களுக்கு நினைவூட்டப்படும். இன்று இரவு நீங்கள் ஒரு புதிய பயணத்தில் அடியெடுத்து வைக்கிறீர்கள். இந்த பயணத்தில் நீங்கள் தனியாக இல்லை. பிரபஞ்சம் உங்களுடன் உள்ளது. உங்கள் ஒவ்வொரு எண்ணமும், உங்கள் ஒவ்வொரு கலையும், உங்கள் ஒவ்வொரு லட்சியமும் இப்போது பிரபஞ்சத்தின் சக்தியுடன் இணைகிறது. இப்பொழுது ஒரு ஆழ்ந்த மூச்சை எடுத்து, உங்கள் இதயத்தின் மீது கை வைத்து மீண்டும் சொல்லுங்கள். நான் தயாராக இருக்கிறேன். நான் பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி. நான் என் நோக்கத்திற்காக படைக்கப்பட்டேன். எதுவும் என்னை தடுக்க முடியாது. இந்த வார்த்தைகளை உங்கள் ஆத்மாவில் ஆழமாக உணருங்கள். இந்த தருணத்தில் நீங்கள் ஒரு தனி நபர் மட்டுமல்ல. நீங்கள் பிரபஞ்சத்தின் ஒரு அற்புதமான படைப்பு. உங்களுக்குள் எல்லையற்ற ஆற்றல் உள்ளது. அந்த ஆற்றல் இப்போது வெளிவர தயாராக உள்ளது. நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கும் இந்த தருணம் ஒரு அடையாளம். இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை. இப்போது நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள். இந்த தேர்வு உங்கள் வாழ்க்கையை நிரந்தரமாக மாற்றப்போகிறது. இப்போது நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுதான், இந்த அழைப்பை கேளுங்கள். இந்த அடையாளத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் ஆன்மாவின் உண்மையான பாதையில் நடக்கத் தொடங்குங்கள். நீங்கள் இந்த பூமிக்கு ஒரு நோக்கத்துடன் வந்துள்ளீர்கள். அந்த நோக்கம் இப்போது உங்களுக்கு தெரியும்.
பிரபஞ்சம் உங்களுடன் உள்ளது. இப்போது நிற்காதீர்கள். இப்போது திரும்பி பார்க்காதீர்கள். உங்கள் கனவுகளை வாழுங்கள். உங்கள் ஆன்மாவின் அழைப்பை பின்பற்றுங்கள். பிரபஞ்சம் உங்களுக்கு வழிகாட்டும். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு தருணம் மட்டுமல்ல. இது உங்கள் புதிய ஆரம்பம். இதை உங்கள் இதயத்தில் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வழிதவறிவிட்டதாக உணரும் போதெல்லாம் இந்தச் செய்தியை மீண்டும் கேளுங்கள். ஏனென்றால் பிரபஞ்சத்தின் இந்த குரல் ஒருபோதும் தவறாக இருக்காது. அது இப்போது உங்களை தேர்ந்தெடுத்துள்ளது. தயாராக இருங்கள். ஏனென்றால் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் நிகழப்போகின்றன. நீங்கள் இப்போது ஒரு ஆன்மாவாக மாறிவிட்டீர்கள். பிரபஞ்சம் நீண்ட காலமாக அழைத்துக் கொண்டிருக்கும் அந்த ஆன்மா. நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த பிரபஞ்சத்தின் அழைப்பு உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய விடியலை தரட்டும். உங்களுக்கு இந்தச் செய்தி உண்மையிலேயே இதயத்தை தொட்டிருந்தால், நீங்கள் உணர வேண்டியதை குறித்துக் கொண்டால், மறக்காமல் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். உங்களைப் போலவே சரியான பாதையை தேடும் உங்கள் நண்பர்களுக்கும் அன்பானவர்களுக்கும் இதை பகிர்ந்து ஷேர் கொள்ளுங்கள். இனிவரும் பிரபஞ்சத்தின் சிக்னல்களை நீங்கள் தவறவிடாமல் இருக்க, நம் சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து அந்த கண்டி ஐகானையும் அழுத்துங்கள். உங்கள் நம்பிக்கைக்கும் புதிய ஆரம்பத்திற்கும் ஒரு சான்றாக கீழே நன்றி பிரபஞ்சமே என்று கருத்து பதிவிடுங்கள். நன்றி பிரபஞ்சமே.